ஒரு சில ஹஸ்பண்ட்ஸ்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்கறது மொத்தமும் செய்வாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு சில சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுவோம். பட் அவங்க செய்யவே மாட்டாங்க. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, என்னோட ஹஸ்பண்ட் இது வரைக்கும் எனக்கு மலர் வாங்கி கொடுத்ததே கிடையாது. கோவிலில் கொடுக்குற பூவை கையில் வாங்கி என் கையில் கொடுப்பாங்க. நானும் ரொம்ப எதிர்பார்ப்பேன், கல்யாண நாளுக்காவது ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்க மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்ப்பேன். இது வரைக்கும் நான் சொன்னதும் கிடையாது. அவராக எப்போ பண்ணுவாருன்னு பார்ப்போம். மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு கூட செய்யலாம். ஆனால் இதில் இந்த வகையில் உங்கள் ஹஸ்பண்ட் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் எங்கே போயிருக்கோம் அப்படின்னா, அரசு தோட்டக்கலைக்கு தான் போயிருக்கோம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. மல்லிப்பூ செடியும் ரோஸ் செடியும் நாங்கள் வச்சுருந்தோம். ஆனால் அது வரவே மாட்டேங்குது. அது மண்ணா என்னன்னு தெரியல. சரி தொட்டிலையாவது வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அது வாங்குறதுக்கு தான் வந்திருந்தோம். வந்த உடனே நிறைய செடியை பார்த்துட்டு இது நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னா எந்த செடியும் வாங்கக்கூடாது, நான் சொன்ன ரெண்டு செடியை மட்டும் வாங்கினா போதும்னு சொல்லிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் செடியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இன்றைக்கி கண்ணுக்கு செக் பண்ணுறதுக்கு அகர்வாலுக்கு தான் போயிருந்தோம். செக் பண்ணிட்டு வர வழியில் அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Thank you for வாட்சிங்.